கோகுலின் சித்தப்பாவின் நிபந்தனை சற்று கடினமாக இருந்ததால் ROSHNI அப்பா அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் சரிங்க ஆகட்டுங்க என்று நான் புறப்படுகிறேன் என்று சொல்லி சுரேஷ் எங்கே இருக்கான், ROSHNI எங்கே இருக்கான்னு சற்று திரும்பி பார்த்தார். சுரேஷ் அவரை நோக்கி வந்து கொண்டிருக்க ROSHNIயை மட்டும் அங்கு காணவில்லை. இதற்கு நடுவில் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுதே கோகுல் ROSHNIயை கையை பிடித்து இழுத்து கொண்டு மாடிக்கு போய்விட்டான். அதை சுரேஷ் பார்க்கவில்லை. பார்த்திருந்தால் அவ்வளவுதான், அவன் அவள் அப்பாவிடம் வந்து சொல்லிவிடுவான். ஆனால் அவன் நல்ல வேளையாக அவன் பார்க்கவில்லை. மேலே போய் கோகுல் ROSHNIயிடம் அதற்கு ஏண்டி எதுக்கு உங்கள் அப்பா கிட்ட இவ்வளோ சீக்கிரம் சொன்ன, உனக்கு அறிவே இல்லையா என்று கேட்டார். வா வா, இங்கே உனக்கு நான் பிஸ்கெட்லாம் கொண்டாந்து வச்சுக்க, சாப்பிடு. டேய் என்னடா சாப்பிட்றது, நீ ஏன் என்னை திட்டுற அப்படின்னு சொல்ல கோகுல் ROSHNIயை பார்த்து, ஏய் மண்டு, ஏண்டி இவ்வளோ சீக்கிரம் உங்கள் அப்பா கிட்ட சொன்ன, எல்லாவற்றுக்கும் அவசரமா? அதுக்கு ROSHNI, hello, நான் என் அப்பா கிட்ட அவ்வளோ தைரியமாக சொல்லுவேனா? சொல்லத்தான் முடியுமா? எனக்கு தான் அவ்வளோ தைரியம் இருக்கா? உங்கள் நண்பர்கள் உதவாக்கரைகள் தான் உங்கள் அம்மாவிடம் எல்லாற்றையும் கொட்டி உளர உங்கள் அம்மா அதன் பிறகு தான் வகுப்பு தோழியான ரமணியின் வீட்டிற்கு போய் அவள் மாமாவிடமும் அவளிடமும் எங்கள் குடும்பத்தை உங்கள் குடும்ப வீட்டிற்கு வர சொன்னார்கள். போதுமா விளக்கம்? இன்னும் வேணுமா? அப்பப்பா என்ன பழி, நாங்கள் ஏழப்பட்டவங்கன்னு எது வேண்டாலும் பேசலாமா என்று என்றைக்கும் கோகுலிடம் கோபமாக பேசாத ROSHNI படபடவென்று கொட்டி தீர்த்தாள். கோகுல் மலைத்து போனான். அட, நம்ம ROSHNIயா இப்படி பேசுறது? வியப்பில் கண்களை அகல விரித்து ROSHNIயையே பார்த்தான். பிறகு ROSHNI சைலண்டாக இருக்க, ஏய் என்னடி இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்படி கோபமாக பேசுகிற? சாப்பிடு, பிஸ்கெட் சாப்பிடு, காஃபி குடி, உனக்காகத்தான் நான் தெரியாமல் கொண்டாந்து இங்கே வச்சுருக்கேன், சாப்பிடு. இவ்வளோ கோபம் எங்கிருந்து வந்ததோ ஆச்சரியமாக கேட்டான். ROSHNI, மூளையிலிருந்து வந்தது. கோகுல், அப்படியா? எல்லாரும் சொல்லுவாங்க மூக்கு மேலே கோபம் வரும்னு என்றதும் ROSHNI அதை கேட்டு பக் என்று சிரித்தாள். கோகுல் 2 நாள் கழித்து ROSHNIயின் அப்பா வேலை செய்யும் அலுவலகத்திற்கு போக தொடங்கினான். அவரும் அவனை வரவேற்று நல்ல சந்தோஷத்துடன் அவனுடன் பழகி அவனுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு முடிந்த நேரத்திலெல்லாம் அவனுக்கு கம்ப்யூட்டரில் சொல்லிக் கொடுத்தார். கம்ப்யூட்டரில் எதுக்கு சொல்லிக் கொடுத்தார் என்றால் அவர் அவனை எக்ஸாம் எழுதுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்தார். அவனுக்கு சில புத்தகங்களையும் வாங்கி கொடுத்தார். இதை படி, வீட்டில் இதில் வர கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுதினா வரான். ஒரு கோகுல மனத்துக்குள் என்ன சிபாரிசு பண்ணாங்க, ஆனால் படிக்க சொல்கிறாரு, ஆனால் அவனுக்கு தெரியவில்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் எக்ஸாம் எழுதினா தான் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று. அது தெரியாமல் அவன் ஐயோ படிக்கணுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குமே என்று ஒரு வாரமாக அவர் சொல்லி கொடுத்ததையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு அவன் ஒரு வாரமாக அவரை மிகவும் இம்ப்ரெஸ் செஞ்சு விட்டான். அவருக்கும் இவன் ரொம்ப நல்ல பையன்தான், நான் சொல்லி கொடுக்கறதையெல்லாம் கேட்கிறான், இவன் சரியான பையன்தான் தன்னுடைய பெண்ணுக்கு. ஆனால் அவனுடைய காலில் அவன்கள் தான் நிற்கணும். தன்னுடைய மகனுக்கே நான் சிபாரிசு செய்யவில்லை, எக்ஸாமுக்காக படிக்க சொல்லி சில புத்தகங்களை வாங்கி கொடுத்தேன். அதே மாதிரி இவனுக்கும் நான் வாங்கி கொடுக்கிறேன். இவன் நல்லா படித்தால் நிச்சயமாக பாஸ் பண்ணிடுவான், தன்னுடைய மகளும் இவனை கல்யாணம் செய்து கொள்வார்கள் என்று அவர் யோசனை செய்தார்.